அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் மன்னித்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில சூரத்துல் ஹுஜராத்தினுடைய நான்கு அறிவுரைகளை கடந்த நான்கு தினங்களிலே அறிந்திருக்கின்றோம். ஐந்தாவது அறிவுரையாக அல்லாஹ் கூறுகின்றான், வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ். அறிந்து கொள்ளுங்கள், உங்களிடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கிறார்கள். லவ் யுதீஉக்கும் ஃபீ கஸீரி மினல் அம்ரி லஅனித்தும். அதிகமான விஷயத்தில் நீங்கள் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் நீங்கள் கஷ்டத்துக்கு உள்ளாகுவீர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றார். இந்த வசனத்தின் கீழ் உங்களுக்கு மூன்று செய்திகள் நான் கூற இருக்கிறேன். முதலாவது செய்தி, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல்படி நடக்கிற நேரத்திலேதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வெற்றி இருக்கிறது. அல்லாஹ் சொல்வான், وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் யார் கீழ்ப்படிந்து நடந்தார்களோ அவர்கள் மகத்தான வெற்றி அடைந்தவன் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அதனால அல்லாஹ் ரசூலுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கும் நேரத்திலே நாம் உயர்வை இம்மையிலேயும் மறுமையிலேயும் பெற்றுக்கொள்வோம். இது முதலாவது செய்தி. இதற்கு ஆதாரமாக நிறைய வரலாறுகள் இருக்கின்றன. அதிலே ஒரு வரலாறு, ஜுலைபீப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற சஹாபி இருந்தார். அவர் ஒரு ஏழை தோழர், ஒரு ஏழை தோழர். மஸ்ஜித் நபவியிலே அமர்ந்திருக்கிற நேரத்தில் அவர் வருகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உங்களுக்கு நிக்காஹ் ஆயிடுச்சான்னு கேட்டார். அவர் சொன்னாரு, எனக்கு யார் பொண்ணு தருவா? நானே ஒரு ஏழை, ஒரு கூலி தொழிலாளி, ஒரு அன்றாட காட்சி, நான் எனக்கு எனக்கு எப்படி பொண்ணு தருவாங்க கேட்டார். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மதீனாவுடைய முக்கியமானவர்களிலே ஒருவரா உள்ள செல்வந்தருடைய குடும்பத்துல என்ன செஞ்சாங்க, அந்த குடும்பத்தை சொல்லி பெருமானார் சொன்னாங்க, நீ அந்த வீட்டுல போய் கொஞ்சம் நான் பெண் கேட்டதா சொல்லுங்க என்பதாக சொன்னார். இவரும் போனாரு, போய் கதவை தட்டினாரு. இந்த பெண்ணுடைய தந்தை வந்தாரு. அப்ப அவர் சொன்னாரு, இந்த மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கும் உங்க மகளை பெண்ணு கேட்ட அனுப்புனாரு. அப்ப அவர் என்ன செஞ்சாரு, அவர் முடியாதுன்றார். உங்களுக்கு போய் தர முடியுமாங்க? இதுல ஒரு கேஸ் சொல்றார், நீங்க ஒரு ஒரு சாதாரணமான ஒரு மனிதர், ஒரு அன்றாட காட்சி, உங்களுக்கு எப்படி என்னுடைய பெண்ணை தர முடியும்? ஓ, புள்ள குழுவா தர முடியாதுன்னு சொல்லி சொல்றார். பல நேரத்திலே வீட்டுக்கு உள்ள இருந்து இதை கேட்டுக்கொண்டு வந்த மகள் சொன்னாங்க, அருமை தந்தையே, வந்தவரை கவனிக்காதீர்கள், அனுப்பியவரை கவனியுங்க. ஓ சொன்ன வார்த்தை, வந்தவரை கவனிக்காதீங்க, அனுப்பியவரை கவனிங்க. பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பியிருக்கிறார். அவருடைய சொல் கேட்டு நடப்பது நம்முடைய கடமை. அது மட்டுமல்ல, அவர்கள் சொல்லி அனுப்பினால் அதிலே ஒரு நன்மை இருக்கும். அதனால நீங்க எதை யோசிக்காதீங்க, நீங்க எனக்கு நிக்காசு வந்துருன்னு சொல்லிட்டார்.
இதுக்கு இடையில என்னன்னா, உங்களுக்கு தர முடியாதுன்னு சொன்னோன்னு அவர் எந்திரிச்சு போயிட்டார். அவர் எந்திரிச்சு போன பிறகு அந்த புள்ள சொல்லுது. அதாவது அந்த பெண்ணு சொல்லுது, அவர் போய் ரசூலுல்லாஹ் சொல்வதற்கு முன்னால் ரசூலுல்லாஹ் போய் சொல்லி பெருமானார் வருத்தப்படுவதற்கு முன்னால் நீங்க ஓடி போய் என்ன செஞ்சிருங்க, என்ன நிக்கா செஞ்சுதான் சொல்லியிருக்கின்றார். இப்ப என்ன செய்யறாங்க, அந்த பெண்ணுடைய அந்த பக்குவத்தை பாருங்க. சின்ன பிள்ளைங்க தான் சில பிள்ளைங்க பக்குவமா இருக்கும். நம்ம வாழ்க்கையில பார்ப்போம், சில பிள்ளைங்க பெருசா இருந்தா மண்ணா இருக்கும், சின்னதாக தான் பக்குவமா இருக்கும், அதுதான் சில பிள்ளைங்க இருக்கும். அந்த புள்ள சொல்லுது. சொன்ன உடனே அந்த தந்தை வேகமா ஓடுறார். ஓடி போய் இவர் போய் சரி போனார், ரசூலுல்லாஹ்ட்ட போயிட்டார். போய் சொன்னாரு, சொல்லிட்டாரு, அல்லாஹ்வுடைய தூதர் இன்னைக்கு வந்து ஆனா ஆள் அனுப்புனீங்க, நிக்கா சம்மதம் இவர் போகிறாருக்கு அவர் சொல்றது சரியா. அவர் யோசிக்கிறார், என்னடா வேணான்னு சொன்னாரு, இப்போ சரி ஏதோ கிடைச்சது சந்தோஷம். இப்ப பெருமானார் சொன்னு சொன்னாங்க, உங்களுக்கு நிக்கா செஞ்சு வைப்பாங்க. அவர்கள் எப்போ வாழ்ந்தார்கள் என்று சொன்னால், மதீனாவுல எல்லா மக்களும் வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லுவாங்க, ஜுலைபீம் தன்னுடைய மனைவியோடு வாழ்றது மாதிரி வாழ்ங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு முன்மாதிரியாக சிறந்த வாழ்க்கை வாழ்ந்தாங்க. என்ன சொல்ல போனா, அவர் ஒரு போர்ல ஷஹீதாகிறார். அவர் பெருமானார் தன்னுடைய என்ன செய்யறாங்க, அந்த கபர்ல இறங்கி குழியில இறங்கி அவருடைய ஜனாசாவை வாங்கி என்ன செய்யறாங்க, அடக்கம் பண்ணாங்க. அடக்கம் பண்ண துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ், இவரை நான் பொருந்திக் கொண்டேன், நீயும் பொருந்திக் கொள்வாயாக என்று அவருக்காக துவா செஞ்சார். சொன்ன உடனே அந்த மதீனாவுடைய செல்வந்தர்லாம் அழுவாங்களாம், என்னடா பெருமானார் அவர்கள் சொன்னாங்க, இவரை வந்து நம்ம வீட்டுக்கு அனுப்ப அனுப்பியிருந்தா நல்லா இருக்குன்னு. பெருமானாருடைய உள்ளத்துல இவ்வளவு குடிகொண்டிருக்கிறார். பெருமானார் அவர்கள் கபர்ல வாங்கி அடக்கம் செய்தது என்பது வாழ்க்கையில அஞ்சு பேர் அடக்கம் செய்ததாக இதுதான். பெருமானாரை இறங்கி அந்த உடலை வாங்கி அடக்கம் எவ்வளவு பெரிய பாக்கியம். வேலை செஞ்சாங்க. அந்த மதீனாவுடைய சகோதரர்லாம் அழுதாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் எங்க வீட்டுக்கு அனுப்பியிருந்தா எங்க பொண்ணு நிக்கா செஞ்சு கொடுத்திருப்போமே எவ்வளவு என்ன செஞ்சாங்க, கவலைப்பட்டாங்க. எதுக்கு நான் சொல்றேன்னா, அந்த பிள்ளை இருந்து என்ன என்ன நடந்துச்சு, வந்தவரை பார்க்காதீர்கள், அனுப்பியவரை பாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்படி நடக்கிற நேரத்திலே அல்லாஹ் தஆலா இஸ்லாமுடைய சொல்படி நடக்கிற நேரத்திலே அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பார். அதைத்தான் அல்லாஹ் கூறுகிறார், வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் உங்களோடு இருக்கின்றார், அவருக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து நடங்கள் என்று அல்லாஹ் தஆலா இங்கே கூறுகிறார். இது முதலாவது செய்தி. இரண்டாவது செய்தியாக எழுதுகின்றார்கள். சரி, சர்வ ஆயிட்டாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்க. அப்படின்னா அதோடு வந்துகிட்டு அவர்களை பின்பற்றுவது என்பது முடிந்து விட்டதா அப்படின்னா அது கிடையாது. இந்த உலகத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தும் ஹதீஸும் இருக்கின்ற வரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோடு இருக்கின்றார்கள். புரியுதா? பெருமானாருடைய சுன்னத்தும் ஹதீஸும் இருக்கின்ற வரைக்கும் பெருமானார் ஹயாத்தாக இருக்கிறார். இந்த உலகத்தை விட்டு விடை கொடுத்திருக்கிறார், அவ்வளவுதான். அவர் மண்ணறையிலே கூட உறங்குகிறார் என்பதாகத்தான் நாம் சொல்லி இருக்கின்றோம். அப்ப பெருமானாரும் இந்த உலகத்துல இல்லையே, அவங்கள வந்து நம்ம ஃபாலோ பண்ணணுமா? நான் அல்ல. என்ன செய்த உலகம் உள்ள வரைக்கும் ஹதீஸல் சுன்னத்தும் ஹதீஸும் இருக்கின்ற வரைக்கும் பெருமானார் ஹயாத்தாக இருக்கிறார் என்பதாக அல்லாமா தகி உஸ்மானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குர்ஆன்ல எட்டாவது சூறாவுடைய முப்பத்தி மூன்றாவது வசனத்தினுடைய விளக்கத்தில் அவங்க எழுதுறான். அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, வமா கான அல்லாஹு லியுஅதிபஹும் வ அன்த ஃபீஹிம், நபியே நீங்கள் ஹயாத்தோடு இருக்கும் வரைக்கும் இந்த மக்கள் தண்டிக்கப்படும் தண்டிக்கப்பட மாட்டார்கள். வமா கான அல்லாஹு முஅதிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன், அவர்கள் பிழை பொறுக்க தேடும் காலமெல்லாம் தண்டிக்கப்பட மாட்டார்கள் அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அப்ப அல்லாஹ்வுடைய அதாபை தடுக்கின்ற கேடயமாக அரணாக அல்லாஹ் தஆலா ரெண்டு விஷயத்தை சொல்றான். ஒன்று, பெருமானார் ஹயாத்தோடு இருப்பது. இரண்டாவது, மக்கள் இஸ்திக்பார் செய்வது. இப்ப மக்கள் இஸ்திக்பார் செய்கிறதுங்கிறது இருக்குது. அப்ப பெருமானார் இருக்கின்ற வரைக்கும் அதாபு இல்லைன்னா அப்ப பெருமானார் வஃபாத் ஆயிட்டாங்க, அப்ப அந்த ஒரு விஷயங்கள் கேன்சல் ஆயிருச்சா? அல்லாஹ் அந்த ஆயத்துக்கு விளக்குறாங்க. இந்த மக்கள் எது வரைக்கும் பெருமானார் சுன்னத்தை ஹதீஸ்களை அமல் செய்கின்றார்களோ அது வரைக்கும் இந்த உலகத்திலே பெருமானார் ஹயாத்தாக இருக்கிறார்கள். அது வரைக்கும் இந்த மக்கள் அல்லாஹ்வுடைய அதாபை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்கிறார்கள். அது எப்படி இந்த உலகத்திலே ஹிதாயத்துக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆனை கொடுத்தாரோ ஹதீஸை கொடுத்தாரோ குர்ஆன் உலகம் உள்ள வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி பெருமானார் ஹதீஸும் இந்த உலகம் உள்ள வரைக்கும் இருக்கும். அதை ஹிதாயத்தை கொடுத்து கொண்டே இருக்கும், மக்களை அல்லாஹ்வுடைய அதாபை விட்டு தடுத்துக் கொண்டே இருக்கும் என்பதாக இரண்டாவது செய்தி எழுதுறார். அதனால மூணாவதாக மூணாவது செய்தி என்னவென்றால், அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி விட்டாலும் கூட சஹாபாக்கள் பெருமானார் ஹயாத்தோடு இருந்தால் எப்படி அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடந்தார்களோ அதே மாதிரி பெருமானாருடைய வஃபாத்துக்கு பிறகும் பெருமானார் ஹதீஸுக்கு அவர்கள் கீழ்ப்படிந்து நடந்தார்கள். அதுக்கு அவர் முன்மாதிரியாக சாப்பிட்டு காண்பித்தார்கள். இந்த செய்தி வருகிறது.
சொல்ற ஹதீஸ் சொல்றான் முஸ்லிம் ஷரீஃபினுடைய ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறாவது ஹதீஸ். இந்த ஹதீஸை ஐஷாவை அறிவித்ததாக இருக்கிறது, ஹஸ்ஸானாய் அறிவித்ததாக இருக்கின்றது. சரி, இந்த ஹதீஸ் என்ன? லா யஹில்லு லிஇம்ராத்தி தூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் அவ் தூமினு பில்லாஹி வ ரசூலிஹி. எந்த பெண் எந்த பெண் அல்லாஹ்வை மறுமை நாளை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரோ அல்லது அல்லாஹ்வை அவனது தூதரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஹதீஸ் அறிவிக்கக்கூடியவங்களுக்கு அதை டவுட். அதனால என்ன செய்றாங்க, அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான்னு சொன்னார் ரசூலுல்லாஹ். அதுக்கு பிறகு மறுமை நாள் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரை சொன்னாங்க, அவருக்கு சந்தேகம். அதனால அந்த ஹதீஸை அறிவிக்கிறார். அப்ப அல்லாஹ்வை அவனது தூதரை ஏற்றுக்கொண்டாரோ அந்த பெண்ணுக்கு அன் துஹித்த அலா மையித்தி ஃபௌக ஸலாசத்தி ஐயாம், மூன்று நாட்களுக்கு மேல் துக்கம் அனுஷ்டிக்க கூடாது. யாருக்கு? ஒரு மையத்தின் மீது. அவங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தவங்க மூத்தாயிட்டாங்கன்னா மூன்று நாட்களுக்கு மேல் துக்கம் அனுஷ்டிக்க கூடாது. இல்லா அலா ஜௌஜிஹா, அவருடைய கணவன் மீதே தவிர. கணவன் மூத்தாயிட்டா எப்படி துக்கம் அனுஷ்டிக்கணும்? ஃபைன்னா துஹித்து அலைஹி அர்பஅத அஷ்ஹுரி வஅஷ்ரா. கணவன் மூத்தாகிவிட்டால் நான்கு மாதம் பத்து நாட்கள் என்ன செய்யணும்? துக்கம் அனுஷ்டிக்க வேண்டும் பெருமானார் சொன்னார். பொதுவா ஆணோ பெண்ணோ ஒரு வீட்டுல வந்து ஒரு ஒரு மௌத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா மூணு நாட்களுக்கு மேல் துக்கம் என்பது கிடையாது. ஆனால் அந்த கணவர் மௌத்தாயிட்டார்னா அந்த மனைவி என்ன செய்யணும்? நாலு மாசம் பத்து நாள் துக்கம் முடிஞ்சா. இது ஒரு ஹதீஸ். பெருமானாருடைய வஃபாத்துக்கு பிறகு இந்த ஹதீஸை பெருமானார் மனைவியார் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அமல் செஞ்சாங்க. எப்படி அமல் செஞ்சாங்க? அவருடைய தந்தை அபூ சுஃபியான் மூத்தார, அபூ சுஃபியான் மூத்தாயிட்டார். மூணு நாள் முடிஞ்சுச்சு. நாலாவது நாள் என்ன செஞ்சாங்க? நறுமணம் என்ன செஞ்சாங்க? நறுமணம் பூசினாங்க. நல்லா புளிச்சு நல்லா ஆடை அணிந்து நறுமணம் பூசினாங்க. நறுமணம் பூசிட்டு இந்த சுத்தி உள்ளவங்களுக்கு சொன்னாங்க, அங்க தன்னை சார்ந்து சுத்தி உள்ளவங்களுக்கு சொன்னாங்க, இன்று என்னுடைய கணவர் ஹனாப்பா இல்லை, என்னை அழகுபடுத்திக் கொள்வதற்கும் நறுமணம் பூசிக் கொள்வதற்கான தேவையும் எனக்கு இல்லை, நான் இதை செய்கிறேன் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு வீட்டிலே ஒரு மௌத்து ஏற்பட்டார் மூன்று நாட்களுக்கு இது துக்கம் என்பது கிடையாது என்பதாக பெருமானார் சொன்னார்கள். நான் இந்த ஹதீஸை அமல் செய்வதற்காக நான் துக்கத்தை நானாக நான் கடைபிடிக்கவில்லை என்ற என்ற மக்களுக்கு அதை வெளிப்படுத்துவதற்காக வேண்டித்தான் என்ன செஞ்சேன், இதை நான் செஞ்சேன் அப்படின்னு சொன்னாங்க. மூணாவது செய்தி என்ன சொல்றோம் அப்படின்னா, பெருமானார் இந்த உலகத்தை விட்டு இல்லாவிட்டாலும் அவருடைய சொல்படி நடக்க வேண்டும்.
நிகழ்காலத்தில் நடந்த ஒரே ஒரு செய்தி சொல்லி முடிச்சிடறேன். உண்மையிலேயே பெருமானார் ஹதீஸினுடைய அமல் செய்கிற நேரத்திலே இந்த உலகத்தில் அந்த மக்களுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு, நம்ம மஹல்லாவை சார்ந்த ஒருவர் சில ஆண்டுகளுக்கு முன்னால வந்து என்ன கேட்டார். என்ன கேட்டார்னா, அவங்க அக்கா, அவருடைய அக்கா உடம்பு சரியில்லாம ஆயிட்டாங்க. ஆனா என்ன செய்வாங்க, கூடிய சீக்கிரம் வஃபாத் ஆயிருவாங்கிற மாதிரி மருத்துவர் சொல்லிட்டார். வேலை செஞ்சாங்க வீட்டுல, அவங்க வீட்டுல வேகமா அந்த பையனுக்கு பொண்ணு பார்த்து பொண்ணு பேசி முடிவு பண்ணியாச்சு. பொண்ணு பேசி முடிவு பண்ணியாச்சு. நிக்காவுக்கு ஒரு பத்து நாள் இருக்கு. அவங்க போய் மாருதியில வச்சாங்க. சில வார்த்தை மூத்தாயிட்டார். மாருதி வச்சு சில நாட்கள்ல மூத்தாயிட்டார். அடக்கம் பண்ணதுக்கு பிறகு வீட்டுல பிரச்சனை நடக்குது. என்ன நடக்குது? இன்னும் நிக்காக பத்து நாள் இருக்கு, அவங்க மூத்தாயிட்டாங்க. இந்த சீக்கிரம் மூத்தாயிருவாங்க தகவல் அளவு சீக்கிரம் பெண்ணு பார்த்து எல்லா இதையும் ஏற்பாடு பண்ணி திருமணத்துக்கான ஏற்பாடு எல்லாம் போய் பத்து நாளையும் மூத்தா பத்து நாள் இருக்குமோ மூத்தாயிட்டார். வீட்டுல எல்லாரும் சொல்றாங்க, நாற்பது முடியாம நிக்கா, நாற்பது முடியாம நிக்கா நடத்தக்கூடாது, நாற்பது முடியாம நிக்கா நடத்தக்கூடாது. அவர் ஒரே சொன்னாரு, நான் போய் அஜரத்துல கேட்கிறேன், அவர் என்ன சொல்றாரோ அவர்தான், நீ யார் என்ன சொன்னாலும் சரி, அந்த பையனுடைய தாய் மாமா, நான் யாரு சொல்லி கேட்க போறது இல்லை, நான் அஜர்த்து சொன்னா என்ன சொல்றாரோ அதான் கேட்பேன் அப்படின்னு. அவர் அது மாதிரியான ஒரு கேரக்டர் தான் அவர். அங்கே அந்த அந்த உதாரணத்துக்கு கூட ஒரு செய்தி பேசணும் போன்ல தான் பேசினார். அங்கே ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அங்க நடக்கையில போன்ல அடிக்கிறார். அஜித் கூட ஒரு செய்தி பேசணும், இந்த மாதிரி அக்கா மூத்தாயிட்டாங்க, சரி தெரியும் எனக்கு, மாருதியில போய் நானே ஓதி பார்த்து வந்தேன், மூத்தாயிட்டாங்க, சரி நிக்கா இன்னும் பத்து நாள் இருக்கு, இந்த மாதிரி நம்ம சீக்கிரம் நிக்கா பண்றதுக்கு தான் நம்ம வந்து செஞ்சோம், எல்லாம் ஏற்பாடு பண்ணோம், அதுக்குள்ள அல்லாத வஃபாத் ஆயிட்டாங்க, ஹயர்லாம் பக்கோடைய வாழ்க்கையை முடிச்சுட்டா, இப்ப என்ன செய்யறது? வீட்டுல என்னன்னு கேட்டா எல்லாம் நாற்பது பர்சன்ட் நிக்கா நடத்தணும்னு சொல்றாங்க, இப்ப என்ன செய்யறது? நிக்காவை தள்ளி போட்டுருவாங்க கே சொல்றான், கேட்கிறார். எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு, எல்லாம் புக் பண்ணி எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு, எல்லாத்தையும் சொல்லியாச்சு, என்ன செய்யறான் பண்ணிடலாமா? நான் இந்த ஹதீஸ் தான் சார் பெருமானா சொன்னாங்க, துக்கம் வந்து மூணு நாளைக்கு தான், நாலாவது நாள் துக்கம் இல்லைன்னு வா பெருமானா சொல்லிட்டாங்க. கணவர் மூத்தாயிட்டா மனைவி இதா இருக்குங்கிறாங்க, வேற யாருக்கும் துக்கம் வர இல்லை, பேசாம நிக்கா நடத்துக்குங்க, அல்லாவது வாங்க சொல்லி முடிச்சிட்டேன். அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டார், யார் சொல்றதை கேட்க போறது இல்லை, நிக்கா சொன்ன டேட்ல என்ன நடக்குது, சொன்ன டேட்ல சொன்ன இடத்துல சொன்ன இடத்துல நிக்கா நடக்கணும்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அவர் முடிச்சிட்டார். அதுக்கு பிறகு ஒண்ணு செஞ்சாரு, அதுக்கு பிறகு இடையில பாப்பாரு பேசுவாங்க அப்படின்னு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா செஞ்சான் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு என்ன செஞ்சார், அவர் சொன்னாரு, அதுல நிக்கா நடக்குது சார், நல்லா இருக்காங்க சார், குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்ல அவர் சொல்றாரு. அந்த பிள்ளைக்கு குழந்தை பிறந்திருக்கு, நல்லா இருக்கா, என்ன சிறப்பா இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கும் அப்படின்னு. முதல்ல சொன்னேன், இந்த சிறந்த வாழ்க்கையை கொடுத்தது வந்துட்டு பெருமானாருடைய ஹதீஸில் அமல் செய்யறவங்க.
அதாவது அமைச்சு நீ அல்லாஹ்வை பாரத்தை போட்டு செய்யுங்க, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வாங்க சொன்னோம். அந்த மக்கள் ஒரு உலக மக்கள் என்ன செய்யறாங்க, இன்னைக்கு சீர சிறப்போடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. நல்ல பாச நேசமாக சகல பாக்கியங்களோடு சிறப்பா வாழ்ந்துட்டு இருக்காங்க. நினைவு அந்த பையன் வருவாப்ல, நல்லா நல்லா நல்ல பையன் வருவாப்ல. எதுக்கு சொல்றேன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸினுடைய அமல் செய்கிற நேரத்திலே நிகழ்காலத்திலே கூட அல்லாஹ் தஆலா வெற்றி வைத்திருக்கிறார். அதனால நான் ஒரு மூன்று செய்தி சொல்லியிருக்கேன். ஒன்று, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, வாழும் காலத்திலேயே அந்த சஹாபாக்கள் அமல் செஞ்சதுனால அவருடைய ஹதீஸின்படி சொல்லின்படி அமல் செய்தனால ஏற்பட்ட வெற்றி. இரண்டாவதாக, இந்த உலகத்திலே ஹதீஸ்கள் இருக்கும் காலம் எல்லாம் பெருமானார் ஹயாத்தாக வாழ்கிறார்கள். மூன்றாவது செய்தி, நிகழ்காலத்திலே கூட நாம் ஹதீஸ்களினுடைய அமல் செய்கிற நேரத்திலே, சுன்னத்தினுடைய அமல் செய்கிற நேரத்திலே வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையாக இருக்கும் என்பதுதான் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரையாக இருக்கிறது. இதை கேட்ட வரைக்கும் நபிக்கெல்லாம் புரிதலாக இருப்பதார். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.